எம்முடன் நீண்ட காலமாக பயணிக்கும் இலங்கை தமிழர் சமூகம் கத்தார் ஏற்பாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் நம் மண் மணம் பரப்பும் பொங்கல் விழாவினை வரலாற்று ஆவணமாக, இனிமையான தருணங்களை மீட்டி பார்ப்பதற்கான ஒளி ஆவணமாக ஒளிப்பதிவு செய்து உயரிய பங்களிப்பை எமக்கு வழங்கும் சிவபாதசுந்தரம் உதயசூரியன் அவர்கள் குறிப்பாக தனது திறன், நேரம் என்பவற்றை முதலிட்டு இலவசமாகவே இச்சேவையை எமக்கு பல வருடங்கள் செய்துதவி எம்முடன் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அவரின் இவ் சிறப்பான சேவைக்கு நன்றி பாராட்டி வாழ்த்துப்பா பாடு பாடி கௌரவிக்கும் நிகழ்வு அடுத்து இடம்பெற உள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், உங்களது உறவினர்கள், தூரத்து சொந்தங்கள், ஓ, புலம் நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள், உங்களது புலம்பெயர் ஓ, வெளியிடத்தில் இருக்கும் உங்களது நண்பர்கள், உறவினர்கள் இந்த பொங்கல் நிகழ்வை நேரலையாக கண்டுகொள்கிறார்கள். இந்த நிகழ்வு இந்த உங்களது தொலைக்காட்சி மூலம் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இதை ஒழுங்குபடுத்துவதற்கு நேற்று இரவு கூட கிட்டத்தட்ட மூன்று மணி மூன்றரை மட்டும் ஓ, நாலு மணி மட்டும் இங்கே இருந்து இதெல்லாம் சரியாக வேலை செய்கிறதா என்று பார்த்து விட்டு தான் சூரியனை வீட்டுக்கு போனவர். ஒவ்வொரு முறையும் இது கணவருக்கு தெரியாத ஒவ்வொரு முறையும் இது தொடரும் செய்து கொண்டிருக்கின்றார். அதனால் எங்களாலான இலங்கை தமிழர் சமூகம் கத்தார் சார்பாக ஒரு சிறிய வாழ்த்து. வாழ்த்துப்பா சிவபாதசுந்தரம் உதயசூரியன். முப்பது ஆண்டுகள் கத்தாரில் நிலைத்து தாய்மண் வாசனை மனதில் சுமந்து, முப்பது ஆண்டுகள் கத்தாரில் நிலைத்து தாய்மண் வாசனை மனதில் சுமந்து மனிதநேயத்தின் மனம் பரப்பிய உதயசூரியா நீவீர் வாழ்க. மனிதநேயத்தின் மனம் பரப்பிய உதயசூரியா நீவீர் வாழ்க. பெயரால் அல்ல பண்பால் உயர்ந்தவர், புகழால் அல்ல செயலால் நிலைத்தவர். சூரி எனச் சொல்லி நிற்காமல் அன்போடு சூரி அண்ணா ஆனவர். சூரி எனச் சொல்லி நிற்காமல் அன்போடு சூரி அண்ணா ஆனவர். தமிழ் விழா எங்கு நடந்தாலும் முன்னணியில் நின்றவர். தைப்பொங்கல் திருவிழா வந்தாலோ கலாச்சாரத்தை காட்சியாக்கியவர். எங்கள் தைப்பொங்கல் திருவிழா வந்தாலோ கலாச்சாரத்தை காட்சியாக்கியவர். நில அளவையில் வல்லவர், நிழற்படக் கலையில் நிபுணர். நில அளவையில் வல்லவர், நிழற்படக் கலையில் நிபுணர். நிகழ்வுகளை நிக நிதர்சனமாக்கியவர், நினைவுகளை நெஞ்சில் பதித்தவர். நிகழ்வுகளை நிதர்சனமாக்கியவர், நினைவுகளை நெஞ்சில் பதித்தவர். படங்கள் பேசும் உங்கள் பார்வை, நிமிடங்கள் சொல்லும் உங்கள் பொறுமை. படங்கள் பேசும் உங்கள் பார்வை, நிமிடங்கள் சொல்லும் உங்கள் பொறுமை. மேடையில் ஆடலும் பாடலும் ஓங்க, மேடைக்கு வெளியே நீங்கள் நிற்க. மேடையில் ஆடலும் பாடலும் ஓங்க, மேடைக்கு வெளியே நீங்கள் நிற்க. பாராட்டு தேடியதில்லை, பணம் வேண்டியதில்லை. பாராட்டு தேடியதில்லை, பணம் வேண்டியதில்லை. தமிழென்ற ஒரே சொல்லுக்காக தன்னைத்தானே தந்தவர் நீங்கள். தமிழென்ற ஒரே சொல்லுக்காக தன்னைத்தானே தந்தவர் நீங்கள்.
நலமும் நிம்மதியும் சூழ சூரியண்ணா வாழ்க. நலமும் நிம்மதியும் சூழ வாழ்க சூரியண்ணா. உடலும் உள்ளமும் உற்சாகம் கொள்ள வாழ்க சூரியண்ணா. உடலும் உலகும் உற்சாகம் கொள்ள வாழ்க சூரியண்ணா. தமிழோடு உங்கள் உறவு தலைமுறையாய் தொடர வாழ்த்தவில்லை வாழ்த்தி வணங்குகின்றோம். தமிழோடு உங்கள் உறவு தலைமுறையாய் தொடர வாழ்த்தவில்லை வாழ்த்தி வணங்குகின்றோம். அன்புடனும் நன்றியுடனும் பெருமையுடனும் இலங்கை தமிழர் சமூகம் கத்தார். நன்றி.